வணக்கம் முதலாளி.
வாங்க மாப்பிள, வாங்க வாங்க, உட்காருங்க.
மாப்பிள்ளைய பார்த்த உடனே சிலுத்துக்கிறீங்களே, முதல்ல எதுக்கு வந்தாருன்னு கேளுங்க.
நான் படுத்த கட்டில அவ படுக்க மாட்டேன்னு சொல்லிருப்பா. முதலாளியாச்சே, அதான் புது கட்டில் வாங்க பணம் கேட்டு வந்திருப்பாரு.
மரியாதை உள்ள எந்த புருஷனும் கோவிச்சுட்டு பிறந்த வீட்டுக்கு போன பொண்டாட்டிய கூப்பிட வர மாட்டான். மரியாதை கெட்டாலும் பரவாயில்ல, நான் ஏன் உன்னை கூப்பிட வந்திருக்கேன் தெரியுமா? ஒரு பாவம் மரியாதை ஒரு பொண்ணோட மானம் மரியாதை கெட்டு போயிடக்கூடாதுன்னு தான் கூப்பிட வந்தேன்.
இன்னும் கெடாமலா இருக்கும்.
உன்ன மாதிரி ஆளா இருந்தா கெட்டு போயிருக்கும். அங்க இருக்கிறது என் மாப்பிள்ளையாச்சே.
ஆமா, மாப்பிள்ளையா மாப்பிள, பொல்லாத மாப்பிள.
ரொம்ப ஆடாதரி, கீழே விழுந்துற போற. மாப்பிள, எல்லாத்தையும் கேள்விப்பட்டேன். சின்னஞ்சிரிச்சு ஆத்திரத்துல ஏதோ தப்பு பண்ணிட்டா, குத்தம் குறை இருந்தா எல்லாத்தையும் மன்னிச்சு கூட்டிட்டு போய் குடும்பம் நடத்துங்க.
இத பாருங்க, என் உயிரே போனாலும் சரி, அவ அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் நான் அந்த வீட்டுக்குள்ள நுழைய மாட்டேன்.
இத பார், இன்னைய பொழுது வரைக்கும் அவகாசம் தரேன். அதுக்குள்ள நீயா வந்து அந்த அம்மா அப்பழுக்கு இல்லாதவன்னு நீ பெத்த புள்ள மேல சத்தியம் பண்ணணும். இல்லைன்னா நான் உன்னை கூப்பிட வர மாட்டேன், என் வக்கீல் நோட்டீஸ் வரும்.
மாப்பிள,
முதலாளி என்ன மன்னிச்சிருங்க.
ஏய், என்ன நோட்டீஸ் கிட்டீஸ் மிரட்டுற? நானும் ஒரு பொழுது அவகாசம் தரேன். உன் வீட்டுக்குள்ளார இருக்கிற அவளை நீ வெளியில அனுப்பலன்னா நான் வக்கீல் நோட்டீஸ் அனுப்ப மாட்டேன். உன் தங்கச்சிய உன் வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருவேன்.
ஏய், என் தங்கச்சியை வச்சு மிரட்டி என்ன பணிய வைக்கிறான்னு பாக்குறியா? இத பாருடா, நான் சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்படுவேனே தவிர உன்ன மாதிரி போக்கத்தவங்க உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்டா. ஏய், என் தங்கச்சியை வீட்டுக்கு அனுப்புவேன்னு சொல்றியே, அவன் என்னடா தப்பு பண்ணா? புள்ளைய வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிட்டு சினிமாவுக்கு போனாளா? இல்ல நினைச்ச வாழ்க்கை கிடைக்கலையேன்னு உன் தங்கச்சி மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்காளா? உங்க அம்மா உன்னை பார்க்க வரும்போது வீட்டை பூட்டிட்டு நாவல் படிச்சுக்கிட்டு இருந்தாளா? உனக்கெல்லாம் உழைச்சு சம்பாதிக்க துப்பு இல்லாம என் தங்கச்சியை வளைச்சு என் சொத்தை வரதட்சணைங்கிற பேர்ல அபகரிக்க திட்டம் போட்டேன். அவ சந்தோஷத்துக்காக அத்தனை நான் தார வார்த்து கொடுத்தேன்டா. இந்த பெரிய மனுஷ ஆசைக்காக உன் தங்கச்சியை சல்லி காசு கூட வாங்காம நான் சம்சாரமா ஏத்துக்கிட்டேன்டா. ஏய், உன் தங்கச்சி பிடிவாதத்துக்காக என் தங்கச்சியை பலியாட ஆக்க நினைச்ச.
அண்ணே, உன் தங்கச்சி மேல உனக்கு இருக்கிற பாசம் அவர் தங்கச்சி மேல அவருக்கு இருக்காதா? என்னமோ எல்லாத்தையும் எனக்கா தாரவத்தன் தாரவத்தன் சொல்றியே. நான் சந்தோஷமா வாழணுங்கிற எண்ணம் உனக்கு கொஞ்சமாவது இருந்தா உன் வீட்டுல இருக்க அவங்கள வெளியில அனுப்பிட்டு எங்க அண்ணியை கூட்டிட்டு போய் குடும்பம் நடத்து. இல்லனா உனக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்கிறதே மறந்துரு.
அப்பா, என்ன மெத்த கல்லு மாதிரி இருக்குது. அது சரி.
அங்கிள் அங்கிள், அப்பாவுக்கு என்ன ஆச்சு?
அது ஒண்ணு இல்ல கண்ணா. தாடை எங்க இருக்குது? அப்பா குடியும் குடுத்தனமா இருக்கணும்னு ஆசைப்பட்டாரு. குடுத்தனத்தை வீட்டுல வச்சுக்கிட்டாரு, குடிய பார்ல வச்சுக்கிட்டாரு. ஒன்னும் தப்பா நினைக்காதீங்க. பொழுது முடிஞ்ச உடனே லாகிரி வஸ்து எல்லாம் கீழே இறங்கிடும். அப்ப இவரு ஃப்ரெஷ் ஆயிடுவாரு.
என் தங்கச்சி அப்படி சொல்லிருக்க கூடாது. அவளுக்காக நான் எவ்வளவு தியாகம் பண்ணேன். என் பொண்டாட்டி எனக்கு வேணாம் வேணாம். அவங்க யார் தெரியுமா? அவங்க யாருன்னு தெரியுமா? அவங்க என் தெய்வம், தெய்வம்.
ஆண்டி, டாடிக்கு என்ன ஆச்சு?
ஒண்ணு இல்லம்மா, நீ வா.
என்னது ட்ரெஸ் எல்லாம் மாறி இருக்கு?
குட்டி குட்டி,
உன்னோட பேச மாட்டப்போ.
ஏன்
உன்னால ஆண்டிக்கு எவ்வளவு கஷ்டம்.
ராத்திரி என்னமாச்சு? ஏதாவது தப்பா நடந்துக்கிட்டேனா?
பின்ன இல்லையா? வாய்க்கு வந்ததெல்லாம் உளர்ன, வா வான்னு வாந்தி எடுத்த, எனக்கே அசிங்கமா இருந்துச்சு. ஆண்டி தான் எல்லாத்தையும் கழுவி விட்டாங்க.
தப்புதாம்மா, இனிமே நான் அப்படி நடந்துக்க மாட்டேன்னு ஆன்ட்டி கிட்ட போய் சாரி சொல்லு.
நான் ஏன் சொல்லணும்? நீ தானே தப்பு பண்ண, நீயே போய் சொல்லு.
என் கவலையை மறக்க குடிச்சு நான் உங்களை கஷ்டப்படுத்திட்டேன்.
உங்க கவலைக்கு நான் தான் காரணம். எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். உங்களை மாதிரி ஆம்பளைங்களுக்கு கவலை வந்தா குடிச்சு தீர்த்துக்கிறோம்னு சொல்றீங்க. என்ன மாதிரி பொம்பளைங்களுக்கு கவலை வந்தா நாங்க எதை குடிச்சு தீர்த்துக்கிறது? விஷத்தையா?
மேடம்,
நான் என்னோட மான மரியாதையை காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீட்டுக்குள்ள வந்தேன். அதனால என்னாச்சு? ஒரு குழந்தை தன் தாயை பிரிஞ்சுது. ராத்திரி நடந்த சம்பவத்தை நினைக்கும் போது எங்கே அந்த குழந்தை தகப்பனை இழந்துடுமோன்னு பயமா இருக்கு. அந்த பிஞ்சு குழந்தையோட எதிர்காலத்துக்காக என் வைராகியத்தை மாத்திக்கிறதா நான் முடிவு பண்ணிட்டேன்.
இத பாருங்க, எனக்கு இருந்த மனக்குழப்பத்துலதான் குடிச்சேனே தவிர நான் குடிகாரனா மாறணுங்கிறதுக்காக குடிக்கல. ஒண்ணு மட்டும் சொல்றேன் கேட்டுக்குங்க. என் மேல உள்ள அனுதாபத்தினாலேயோ என் குழந்தையோட எதிர்கால வாழ்க்கையின் மேல உள்ள அக்கறையினாலேயோ பழியை சுமந்துட்டு வாழ்ந்துடலாங்கிற முடிவுக்கு நீங்க தயாரா இருக்கலாம். ஆனா அந்த பழிக்கு நானும் காரணங்கிற குற்ற உணர்வோட அணுவணுவா சாக நான் தயாரா இல்லை. என் நிம்மதிக்காக உங்களை இந்த வீட்டுல இருக்க சொல்லி கட்டாயப்படுத்த நான் விரும்பல. கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம நெஞ்சார பொய் சொல்லிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போனாலே என் மனைவி அவவாயால உங்களை ஊருக்கு முன்னால உத்தமின்னு சொல்ல வைக்கணும். அது வரைக்கும் என் உயிரே போனாலும் சரி, உங்களை இந்த வீட்டை விட்டு வெளியே போக அனுமதிக்க மாட்டேன். அதையும் மீறி நீங்க போறதா இருந்தா என் பணத்தை தட்டி தான் போகணும்.
இந்தாப்பா, உங்க எல்லாத்துக்கும் ஒண்ணு சொல்றேன். ராமன் இல்லாத அயோத்தியும் மருது இல்லாத இந்த கடையும் சரிப்பட்டு வராது. மருது குடும்பத்துல இருக்கிற பிரச்சனை தீர்ந்து திரும்ப அவ இந்த கடைக்கு வர்ற வரைக்கும் நீங்க எங்கேயாவது போய் வேலை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு சேர வேண்டிய பணத்தையும் நான் கொடுத்துறேன்.
தியாகையா, இவங்க சொல்லணும்னு நினைக்கிறத நான் சொல்லட்டுமா?
சொல்லுமே.
இவ்வளவு பணத்தை செலவழிக்கிற நீங்க கொஞ்சம் புத்திய செலவழிச்சு உங்க பொண்ண புகுந்த வீட்டுக்கு அனுப்பிச்சா என்ன?
மாணிக்கம், செருப்பால் அடிக்கிற மாதிரி ஒரு வார்த்தை கேட்டேன். என் புத்தியத்தானே செலவழிக்கணும். கழுது அதுல என்ன கஞ்சத்தனம், செலவழிக்கிறேன். போட முடியும். முடிவு எடுத்தா தான் ஒரு விடிவு வரும். தெரியாத்தனமா பூலாந்தேவி மாதிரி ஒரு பொண்டாட்டிய கட்டிக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்க, அவளுக்கு ரெண்டு புள்ளைய பெத்தனா அவங்களும் அதே மாதிரி இருக்கானுங்க. பொறுப்போட வளர்க்க வேண்டிய பிள்ளைங்களை வெறுப்போட வளர்த்துக்கிட்டு இருக்கான்.
ஆயிரம் தான் சொல்லுங்க முதலாளி, நீங்க உங்க பொண்டாட்டியோட இருக்கிறதா நல்லது.
மாப்பிள, நான் இப்படி இருந்தா தான் என்னோட அருமை அந்த மூதேவிக்கு தெரியும். அப்பத்தான் அவ பொண்ண புகுந்த வீட்டுக்கு அனுப்புவா. எப்படி நம்ம டெக்னிக் சகிக்க முடியாம தானே நான் இங்க வந்துட்டேன்.
சகிக்க முடியல.
இட்லி இலையில இருக்கும்போது அந்த நாயை பத்தி என் பேச்சு. அப்பா வச்ச உடனே உள்ள போயிடுச்சே. என்ன இட்லி, என்ன இட்லி. மாப்பிள, இந்த பதிவு பண்ற இடம் எங்க இருக்கு?
என்ன முதலாளி? எத
பத்திரம்.
பத்திரமா?
ஆ, இந்த மல்லிகைப்பூ இட்லிக்கும் கொத்தமல்லி சட்னிக்கும் என் சொத்தை பூரா எழுதி வச்சலான் இருக்கேன்.
அது எதுக்கு?
ஏன் அப்படி சொல்றீங்க?
என் பொண்டாட்டி பூலாந்தேவி இருக்காளே, அவ போட்ட எலும்புலையும் தோல்லையும் என் நாக்கு பூரா செத்து போச்சுமா.
அப்ப முதலாளி நல்லா சாப்பிடுங்க.
உசுறு வந்துருன்றீங்களா? நீங்களும் சாப்பிடுங்க.
தாத்தா,
யாரு?
ஆண்டி இதை விட ரொம்ப நல்லா சமைப்பாங்க.
சாரதா, உனக்கு ஸ்கூலுக்கு நேரமால? நீங்க சாப்பிட்டுட்டு இருங்க, நான் அவளை ஸ்கூல்ல விட்டு வந்துடுறேன்.
வந்து சமைங்க, வந்து சமைங்க.
வா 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 வா.
அடேங்கப்பா, இவங்க இருக்க நெருக்கத்தை பார்த்தா பிரிக்கவே முடியாது போல் இருக்க.
அதான் முதலாளி, எனக்கும் பயமா இருக்கு.